ஒரு அஜித் குமார் பருமனான விஜய் கம்பேர் பண்ணி கலாய்க்கிற வலிமை துணிவு அப்படின்னு தொடர்ந்து நடிகர் அஜித் உடல் பருமனை வச்சு ஏகப்பட்ட ட்ரோல்களை விஜய் ரசிகர்கள் செஞ்சிட்டு வந்த நிலையில இப்போ நடிகர் அஜித் ஒள்ளியா மாறிட்டாரு அப்படின்னு விஜய் வெயிட் போட்டுட்டே வராரு அப்படின்னு அஜித் ரசிகர்கள் உருவகையிலேயே ஆரம்பிச்சிருக்காங்க பாடி ஷேமிங் சொல்லப்படக்கூடிய சினிமா பிரபலங்கள் அதிக அளவுல ஆளாயிட்டு வராங்க தனுஷ் மாதிரி ஒல்லியா இருந்தா ஒல்லி பிச்சான் அப்படின்னு சொல்லி கலாய்க்க கூடிய ரசிகர்கள் சூர்யாவோட உயரம் பத்தியும் அனுஷ்கா சிம்பு பருமனானது பத்தியும் ஏகப்பட்ட மீம்களையும் ட்ரோல்களையும் சோசியல் மீடியாவில் போட்டு தாக்குனாங்க தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துல வயசான தோற்றத்துல நடிகர் விஜய் நடிச்சுட்டு வரக்கூடிய நிலையில அவரோட உடல் எடையை அதிகரிச்சு நடிச்சுட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு இந்த நிலையில விஜயோட லேட்டஸ்ட் லுக் பார்த்த அஜித் ரசிகர்கள் வாழ்க்கை ஒரு வட்டண்டா அப்படின்னு இப்போ எங்க அஜித்த பாத்தியா அப்படின்னு கலாய்ச்சிட்டு வராங்க ஆண் அழகன் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்பட்டு வந்த நடிகர் அஜித்துக்கு நரைமுடி வந்த நிலையில அதையும் நெகட்டிவா பாக்காம அவரோட ரசிகர்கள் ஜார்ஜ் கிளூனிக் போல சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல தாறுமாறா இருக்காரு அப்படின்னு கொண்டாடிட்டு வந்தாங்க அஜித் பருமனா இருந்தப்போ ப்ளூ சட்டை மாறன் மாதிரியானவங்க வலிமை படத்தோட விமர்சனம் தப்பவே பஜங்லால் சேட் அப்படின்னு எல்லாம் பாடி ஷேவிங் பண்ணியிருந்தாங்க இந்த நிலையில குட் பேட் அக்லி படத்துக்காக திடீர்னு தன்னோட உடம்போட வெயிட்ட பதினெட்டு கிலோ வரைக்கும் நடிகர் அஜித் குறைச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு அஜித்தோட ஸ்லிம் தோற்றத்தை பார்த்த ரசிகர்கள் ஹாப்பியானது மட்டும் இல்லாம விஜயோடைய தற்போதைய தோற்றத்தை வச்சு கம்பேர் பண்ணி கலாய்ச்சிட்டும் வராங்க நடிகைகள் அனுஷ்கா மஞ்சிமா மோகன் அபர்ணா பாலமுரளி மாதிரியான பல நடிகைகள் பருமனான உடனே அவங்கள அவுட் பண்ணி நெட்டிசன்கள் இப்போ நடிகர் விஜய் பருமனா மாறி இருக்கிறதையும் அதிக இயக்கத்துல உருவாயிட்டு வரக்கூடிய படத்துக்கான லுக் தான் இது அப்படின்னு கோட் படத்துக்காக விஜயும் உடம்போட எடைய குறைச்சு எப்படி நடிச்சிருந்தாரு அப்படிங்கறது ஊருக்கே தெரியும் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் கிண்டல்களுக்கு பதிலடி கொடுத்துட்டு வராங்க வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு விஜய்யோட திருமலை வசனத்தையும் கர்மாயிஸ் பூமரிங் அப்படிங்கிற தத்துவத்தையும் யூனிவர்ஸ் சரிசமமா ஆக்கிடுச்சு பாத்தீங்களா அப்படின்னு அஜித் ரசிகர்கள் இப்போ விஜய் அப்ரம் அஜித்தோட லேட்டஸ்ட் லுக்க கம்பேர் பண்ணி ஏகப்பட்ட ட்ரோல்களையும் ட்விட்டுகளையும் பதிவிட்டு வராங்க வரக்கூடிய பொங்கலுக்கு அஜித்தோட விடாமுயற்சி அப்புறம் குட் பேட் அட்லி அப்படின்னு ரெண்டு படங்கள் போட்டியா ஒரே நாள்ல வெளியாக போகுதா அப்படிங்கிற கேள்வியும் லைகா நிறுவனம் அப்புறம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனங்களுக்கு இடையில வெடிச்சிருக்க கூடிய மோதல்ல அஜித் தலையிட்டு சரி பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்விகளையும் இன்னொரு பக்கம் ரசிகர்கள் எழுப்பிட்டு வராங்க பொதுவாக பாடி ஷேமிங் பண்றது தப்பு அப்படிங்கிற கருத்து அதிக அளவில் நிலவிட்டு வருது அப்படி இருக்கும்போது திரை பிரபலங்களை இந்த மாதிரி பாடி ஷேமிங் பண்றது அதுவும் ரசிகர்களுக்குள்ளே நடந்து சண்டை அப்படிங்கிறதும் தொடர்கதையா தான் இருக்கு ஏற்கனவே அஜித் அப்புறம் விஜய் ரசிகர்களுக்கு இடையில எக்கச்சக்கமான சண்டைகளும் சச்சரவுகளும் போய்கிட்டு இருந்த நிலையில விஜய் சினிமாவிலிருந்து ஓய்வு பெற்று அரசியல்ல தன்னோட முழு கவனத்தையும் செலுத்த போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியானதுல இருந்து இந்த சண்டைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமை இருந்துட்டு வந்தது இப்போ இந்த மாதிரி விஜய் அண்ட் அஜித் ரெண்டு பேரையும் வச்சு பாடி ஷேமிங் அப்படிங்கிற விஷயத்தை அவங்களோட ரசிகர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க